My dear students and parents, இப்போ நீட் 2025 எக்ஸாமுக்கு பதிவு பண்ணிவிட்டு ரொம்ப தீவிரமாக படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த பரீட்சை எப்படி இருக்கும்? இந்த வருஷம் நம்ம தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் MBBS மார்க்கெல்லாம் எப்படி, கட் ஆஃப் மார்க்கெல்லாம் எப்படி வரும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புவீங்க. இப்போ இந்த பரீட்சை எப்படி நடக்க போகுது? நம்ம என்ன இன்னும் பரீட்சையே நடக்கலை, ஓகே, இருந்தால் கூட ஓரளவுக்கு நம்மளால் கரெக்டாக என்ன நடக்கும், என்ன மார்க் இருந்தால் நமக்கு MBBS கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும், நம்ம பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு பாயிண்ட் நம்ம பார்த்தோம்னா, இந்த வருஷத்தோட கட் ஆஃப் வந்து குறையுமா, கூடுமா குறையுமா? கண்டிப்பாக குறையும். அது ஏன் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு திங், இந்த வருஷம் கொஸ்டின் பேப்பர் திருட்டு நடக்காது, ரைட்டா? அது எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம 7 மெம்பர் கமிட்டி ஏற்கனவே கவர்மெண்ட்டுக்கு சொன்ன சஜஷன்ஸில் ஒன்று, கொஸ்டின் பேப்பர் எக்ஸாம் டே அன்னைக்கு digital transmission to the centres பண்ணணும் அப்படிங்கிறது. அதை வந்து மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் அவங்களும் சொன்னாங்க, this time we are going to do digital transmission of the transfer of this question paper to the centres அப்படின்னு சொன்னாங்க. அதற்கான வேலைகள் நடந்துட்டுருக்கு. நீட் அப்ளிகேஷன்லேயே நம்ம பார்த்தோம், போன வருடம் நடந்த பிரச்சனைகளில் நிறைய பிரச்சனைகள் சரி செய்யப்பட்டு இருக்கிறது. அதாவது டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ்லேருந்து ஸ்டூடெண்ட் ஒரு பர்டிகுலர் சென்டரில் போய் அங்கே ஒரு மால் ப்ராக்டிஸ் மூலமாக மார்க் வாங்குறதுங்கிறது not possible, it is stopped. Within the state தான் நமக்கு சென்டர்ஸ் அசைன் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அப்புறம் டைம் லாஸ், அதனால கிரேஸ் மார்க் இதெல்லாம் நடக்காது. கிளியர் கட்டாக நம்மளோட நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து இன்விஜிலேட்டர்ஸ் எத்தனை மணிக்கு அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணணும், எப்போ கொஸ்டினை கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. 1:30 மணிக்குள்ளே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உட்காந்துடணும். 1:45க்கெல்லாம் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி எடுத்து OMR question paper எடுக்கணும், கொடுக்கணும், கையெழுத்து வாங்குறதெல்லாம் வாங்கணும். 1:50யோட இந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும். 2 மணிக்கு பரீட்சை ஸ்டார்ட் ஆகணுங்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாம் அதில் இருக்குது. அதனால் டைம் லாஸ் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை, கொஸ்டின் திருட்டு போயிடுச்சுங்கிற பிரச்சனை, நமக்கு தூத்துக்குடியில் வேற ஒரு கொஸ்டின் பேப்பர் வந்துச்சு, மற்ற இடங்களில் வேற கொஸ்டின் பேப்பர் வந்துச்சுன்னு ரெண்டு விதமான கொஸ்டின் பேப்பர் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை, அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இன்னொன்று, பிரிண்டிங் ப்ரெஸ்ஸுக்கு கொஸ்டின் போகிறது, ப்ரெஸ்ஸில் பேக் பண்ணி அதை வந்து பை குரியர் பேங்க் லாக்கர்ஸ்க்கு அனுப்புறது, பேங்க் லாக்கர்லேருந்து பரீட்சை அன்னைக்கு காலையில் அந்த கொஸ்டின் எடுத்துகிட்டு எக்ஸாம் சென்டர் வர்றது, அந்த மெத்தட்ல எல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்லி 7 member committee headed by doctor Radhakrishnan அவங்க சொன்னதுபடி இந்த மொடாலிட்டிஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து கேன்சல் அவுட் பண்ணிவிட்டு மே 4ஆம் தேதி காலையில் question paper will be sent to all over India இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஹப்ஸுக்கு வந்து கொஸ்டின் அனுப்புறது. அந்த ஹப்ஸில் வந்து பிரிண்ட் பண்ணி மிலிட்ரி பாதுகாப்போடு பிரிண்ட் பண்ணி அதை வந்து நம்ம எலெக்ஷன் எலெக்ஷனில் நம்ம வந்து இந்த ஓட்டு பெட்டிகள் வந்து எவ்வளோ பாதுகாப்பாக கொண்டு போவோம். பேங்க்கில் வந்து பணம் வந்து ஏடிஎம்மில் லோட் பண்ணணும் அப்படின்னா துப்பாக்கி ஏந்திய காவலர்களை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஏடிஎம்மில் பணத்தை வந்து லோட் பண்ணுவோம். அந்த மாதிரி மெத்தடில் question papers will come on the exam day from the locational district ஹப்ஸ்லேருந்து இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து வரும். கொஸ்டின் பேப்பர் எக்ஸாம் சென்டர்ஸ்க்கு வரும். Centres will not be private schools and எல்லாமே செக்யூர்டாக இருக்கும். Cameras, CCTVs will be full fledged, it will be வந்து ஃபிக்ஸ்ட் இன் ஆல் பிளேசஸ். அதனால் பக்காவாக பரீட்சை நடக்கும். அதனால் திருட்டுத்தனம் நடக்காது. ஓகே, சரி சார், இந்த தரம் திருத்தனம் நடக்காது, யாரும் கொஸ்டினை திருடவும் முடியாது, காப்பி அடிக்கவும் முடியாதுங்கிறப்ப கட் ஆஃப் என்ன ஆகும்? நம்ம கட் ஆஃப் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். கட் ஆஃப் வந்து 10 மார்க் குறையும், 10 மார்க் குறையும் கண்டிப்பாக. அடுத்த விஷயம் நம்ம பார்க்குறோம், இது என்ன அப்படின்னா கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும்? நீட்டு கொஸ்டின் பேப்பர் இன்னும் நம்ம பார்க்கல. ஆனால் அது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்று அது கஷ்டமாக இருக்கும், அல்லது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். The question paper will be difficult அல்லது very difficult. That doesn't mean that all questions are difficult. Students புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, 180 கொஸ்டினில் ஒரு 5-10 கேள்வி ஃபிசிக்ஸில், கெமிஸ்ட்ரியில், பாட்டனி, சுவாலஜியில் கொஞ்சம் ஹையர் லெவல் ஆஃப் டிஃபிகல்ட்டியில் கண்டிப்பாக இந்த வருஷம் இருக்கும். ஸோ படிக்கும்போது நல்லா படித்து கான்செப்சுவலாக நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட நல்ல லெங்க்தி கால்குலேஷன்ஸ்லாம் நல்லா போடுற மாதிரி, கொஞ்சம் கிரிட்டிக்கல் திங்கிங் கொஸ்டின்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணுற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மனநிலையில் போய் பரீட்சை எழுதணும். அப்போ நல்ல மார்க் வாங்க முடியும். பட் இந்த மாதிரியான கொஸ்டின் பேப்பர் டிஃபிகல்ட்டியை ரைஸ் பண்ணும்போது கட் ஆஃப் குறையுமா? கண்டிப்பாக. Due to this factor, cut off will be reduced by 10 marks. Okay, அடுத்த விஷயம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா the pattern. சரியா? இந்த பேட்டர்ன் ஓல்டு is gold. அதாவது பாக்யராஜ் ஒரு படத்தில் சொல்லுவார், அந்த 7 நாட்கள் ஓல்டு is gold அப்படிம்பாரு கிளைமேக்ஸில். அந்த மாதிரி தான் நானும் சொல்கிறேன். பேண்டமிக்கு முன்னாடி ப்ரீ பேண்டமிக் இருந்த பேட்டர்ன் 180 கொஸ்டின்ஸ் 180 மினிட்ஸ் அப்படிங்கிறது தான் பழைய பேட்டர்ன். அதுதான் இப்போ மறுபடியும் வருது. This pattern is very good. Students point of view வந்து ஒரு கொஸ்டினை படிக்கும்போது இது சாய்ஸில் விடலாமா இல்லை அதை அட்டன் பண்ணலாமா அப்படி இப்படி டைலமாலாம் வேண்டியதில்லை. நம்ம பாட்டில் எல்லா கொஸ்டினையும் அட்டன் பண்ண தான் வேணும் அப்படிங்கிற மனநிலையில் இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் ஒன்றும் கிடையாது. செக்ஷன் பின்னு ஒன்று இருக்குது, 15 கேள்வி இருக்குது, அதில் 10 கேள்வி செலக்ட் பண்ணணும், அந்த பிரச்சனைலாம் இல்லை. நம்ம எல்லா கேள்வியும் எழுத தான் போகிறோங்கிறப்ப நம்ம மைண்டு வந்து ஃபிக்ஸ் ஆயிடுது. ஓகே, ஸ்டார்ட் the exam அப்படின்ன உடனே நம்ம கிடுகிடுன்னு ஏதோ ஒரு இது நமக்கு பிடிச்சது பயாலஜியோ இல்லை கெமிஸ்ட்ரியோ ஃபிசிக்ஸோ அதை ஆரம்பித்து எல்லா கேள்வியும் அட்டன் பண்ணி நம்ம பாட்டில் டிக் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். OMR எடுத்து பபிள் பண்ணுவோம். 180 questions, 180 minutes. This is a pattern. This pattern is very good pattern, pre-pandemic pattern, and this pattern will reduce the cutoff by 10 marks because இதில் சாய்ஸ் எதுவுமே இல்லை. All questions are compulsory. Okay, என்ன சார் கட் ஆஃப் டொப்பு டொப்பு டொப்புன்னு இறக்கிட்டீங்களே அப்படின்னு நினைப்பீங்க.
Other factors, the factors which will increase the cut off. Okay, அது என்ன சார் அப்படின்னா, போன வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடுச்சு. கொஸ்டின் பேப்பர்லாம் திருட்டுத்தனம்லாம் பண்ணல, காசு கொடுத்தெல்லாம் வாங்கல, நியாயமாக படிச்சு நல்ல மார்க்கு. நல்ல மார்க்னா 618, 617, 615 அப்படி வாங்கின பிசி, ரைட்டா? 610, 609, 608 அப்படி வாங்கின பிசிஎம், 600, 601, 599 அப்படி வாங்கின எம்பிசி, அது மாதிரி சீட்டு கிடைக்காமல் 600 மார்க்குக்கு மேலே வாங்கின ஆயிரக்கணக்கான மாணவர்கள் தமிழ்நாட்டில் government medical college MBBS seat கிடைக்காதவங்க இருக்காங்க. ஒரு சில பேர் okay, self finance, semi government colleges போயிருக்கலாம். ஒரு சில பேர் காசு இருக்கிறவங்க வந்து ப்ரைவேட் காலேஜ் அல்லது மேனேஜ்மெண்ட் கோட்டா தேவையில்லை, ப்ரைவேட் காலேஜுக்கு போயிருக்கலாம். ஆனால் நிறைய பேர் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? பயங்கரமாக படிப்பாங்க. ஏற்கனவே 600 மார்க் வாங்கினவங்க அப்புறம் ஒரு வருஷம் படிக்கிறாங்க அப்படின்னா இது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப ஹார்டாக ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. கொஸ்டின் வந்து டஃப் தான், பட் I am tougher அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. அதனால these people will increase the cut off by 10 marks. அடுத்த ஃபேக்டர் நம்ம பார்த்தீங்கன்னா, the academy between the institutes always there is a competition. அதாவது ஒரு institute will try to give its best, the other institute will also try to improve their performance. அப்போ ஒரு பெரிய போட்டி ஒன்று நடக்கும். இந்த competition between the academies is hectic but healthy. Okay, ஒரு நேர்மையான ஒரு போராட்டம், ஒரு போட்டி நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால மாணவர்களுக்கு நிறைய நாலேஜ் கிடைக்கும், நிறைய ப்ராக்டிஸ் டெஸ்ட் நடக்கும், நிறைய ஸ்பீட் அண்ட் அக்யூரசி இம்ப்ரூவ் ஆகும். அப்போ ஸ்டூடெண்ட்ஸோட லெவல் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். So the institute competition will improve the mark by 5. Why I say 5 is because already it is high. Cut off ஒரு காலத்தில் 450 அப்படின்னா இன்ஸ்டிடியூட்ஸ் போட்டி போடும்போது அது 500 ஆயிரும், 500லேருந்து 550 ஆயிரும். ஆனால் இப்போ ஆல்ரெடி நம்ம 600க்கு மேலே இருக்கோம். அதனால this competition will increase the cut off by 5. அப்போ வேற ஏதாவது ஃபேக்டர் இருக்கா? ஒன்றும் இல்லை. அப்போ மொத்தத்தில் நான் சொன்ன ஃபேக்டர்ஸ் என்ன வருது அப்படின்னா, மைனஸில் 30, ப்ளஸில் 15. அப்போ கட் ஆஃப் என்ன ஆகும்? 15 மார்க்கு குறையும். சரி, ப்ரீவியஸ் இயர்ஸில் எப்படி இருந்தது நீங்கள் பார்த்துக்கலாம். 2022, 23, 24. 24ல் open competition 650, BC 618, BCM 611, MBC 602, SC 530, SCA 463, ST 477. இந்த கட் ஆஃப் வந்து லாஸ்ட் இயர் இந்த லெவலில் இருந்தது. இது வந்து 85% government medical college MBBS admission in Tamil Nadu. 36 காலேஜில் இருக்கக்கூடிய Cut off mark. இது இந்த வருஷம் என்ன ஆகும் அப்படிங்கிறத நான் வந்து போட்டிருக்கேன். அதாவது this cut off will definitely decrease this year. I feel very strongly that it will decrease by 15 marks. அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையோட நல்லா படிங்க. So this video will be a big motivation for all of you. நல்லா படிங்க. நேர்மையாக பரீட்சை நடக்க போகுது. நேர்மையான ஒரு பரீட்சை, கஷ்டமான ஒரு பரீட்சை, இது ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டி. உங்கள் உழைப்புக்கு தகுந்த பரிசு கண்டிப்பாக உண்டு. நீங்கள் ரொம்ப ஒரு நம்பிக்கையுடன் சின்சியராக படிங்க, நல்லா டெஸ்ட்லாம் எழுதுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Definitely success is yours. Thank you for வாட்சிங்.